ஓடி களைத்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய கவலைகளை புரிந்தவனாக எவ்வளவு சுருக்கமாக முடிக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இருந்தாலும், வருகை தந்தவர்களுடைய பேச்சு என்பது மிக அற்புதமானது. அவர்களுடைய அந்த அனுபவங்களை நாம் பெறுவது மிகவும் சுவாரஸ்யமானது, நம்முடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடியது என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்கு வாய்ப்பளித்து உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதனுடைய பொழுதாக திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர்.K.மாரிமுத்து அவர்களை உங்களிடையே ஒரு 2 நிமிடம் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முத்துப்பேட்டை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் சார்பில் 2ஆம் ஆண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களை, நம்மளை எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிற, நம்முடைய மண்ணிற்கு வருகை தந்திருக்கிற மதிப்புமிகு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளர் அவர்களை, நம்முடைய நகரத்திற்கு நம்முடைய பகுதிக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற நம்முடைய காவல் ஆய்வாளர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர்களை, நாம் எல்லோரையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய நகராட்சியினுடைய தலைவர் உள்ளிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருவரான மதிப்புமிகு தலைவர் முருகன் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். நான் பெருமையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியை பங்கெடுக்க வைத்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கொரோனா காலம், நான் இந்த நேரத்தில் சொல்லத்தான் வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளும் அடைக்கப்பட்டு விட்டது, அனைத்து கோயில்களும் சாத்தப்பட்டு விட்டது, அனைத்து இல்லங்களும் சாத்தப்பட்டு விட்டது. மனிதர்கள் மனிதர்களோடு பார்ப்பது, தாய் மகனோடு பேசுவது, தாய் மகளோடு பேசுவது, தந்தையோடு பேசுவது என்று நெருக்கமான உறவுகள் எல்லாம் அற்று போன நேரத்தில் தான் அருகாமையில் இருக்கிற நாச்சிக்குளம், முத்துப்பேட்டையில் இருக்கிற இந்த முஸ்லிம் இளைஞர்கள், குறிப்பாக இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதே போல நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி, இன்னும் பல்வேறு அதில் இருக்கிற பிரிவுகள் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் ஆம்புலன்ஸ் வைத்துக் கொண்டு அந்த பகுதி மக்களுக்கு உயிர் கொடுத்த மகத்தான இளைஞர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். பெருமையாக நான் இருக்கிறேன். நான் பல நேரங்களில் உங்கள் நிகழ்ச்சியில் நான் நன்றியோடு உங்களை நான் சொல்ல வேண்டும். பல இடங்களில் நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது, எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் சவாலாக நெருக்கடியான நேரத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று நம்பிக்கை அளித்தவர்கள் தான் எனக்கு முன்னால் இருக்கிறீர்கள். பெருமையாக இருக்கிறது.
பேசும்போது போதை ஒழிப்பை பற்றி பேசினார்கள். நான் உங்களிடம் மீண்டும் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். உங்களைத்தான் நாடு நம்பியிருக்கிறது, இந்த மாணவ செல்வங்களை. குறிப்பாக நம்முடைய முத்துப்பேட்டை நகரம், முத்துப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையோடு சேவை செய்வதற்கு உங்களால் தான் முடியும். எனவே அந்த அடிப்படையில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும், நல்ல கல்வியை கற்க வேண்டும். கல்விதான் எல்லாத்திற்கும் அடிப்படையானது என்பதனை நீங்கள் உணர்ந்து கல்வியை முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். போதையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய பகுதியில் இருக்கிற மக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இளைஞர்கள், நம்முடைய நண்பர்கள், அதை நீங்கள் ஒரு விழிப்புணர்வு இயக்கமாக இந்த இயக்கம் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் கொண்டு சென்றால் நிச்சயமாக அது வெற்றிகரமான இயக்கமாக மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சேவை செய்கிற, உழைக்கிற, அர்ப்பணிக்கிற ஆற்றல் மிகு இளைஞர்கள் தான் நீங்கள். அந்த அடிப்படையில் இந்த போதை ஒழிப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். எனக்கு நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள், மிக தீவிரமாக எனக்கு தேர்தல் பணியில் பணியாற்றி இருக்கிறீர்கள். நானும் உங்களுக்கு நன்றி கடனாக இருக்க வேண்டும். நான் இங்கே அருகாமையில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் இங்கே மணப்பாறையிலிருந்து வந்திருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகளை, அடிப்படையான பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் சிறுபான்மையின மக்களுக்காக மட்டுமல்ல, ஏழைகளுக்கும் எளியோர்களுக்குமாக குரல் கொடுக்கிறவர் தான். நான் அங்கே சட்டப்பேரவையில் அருகாமையில் உட்கார்ந்து இருக்கிற போது சில விவரங்களை நான் தெரிந்து கொள்வேன். என்னிடம் சரிப்பார், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறீர்கள், நிறைய விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்போது எனக்கு நல்ல அறிவுரைகளை எல்லாம் அருகாமையில் இருந்து எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மகத்தான தலைவர் தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முத்துப்பேட்டைக்கு ஒரு கலை கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வலுவாக சட்டப்பேரவையில் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக அதற்கான முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நானும் நம்முடைய கட்சியினுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் நான் என்னிடம் நேரடியாக தொலைபேசியில் பேசுவது மட்டுமல்ல, நேரடியாகவும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். முத்துப்பேட்டையை கவனம் செலுத்துங்கள் என்று என்னிடம் அடிக்கடி ஆலோசனையாகவும் எனக்கு சொல்வார்கள். நம்முடைய கட்சியினுடைய தலைவர், அதனுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முத்துப்பேட்டையில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக என்னுடைய பணியை நான் கவனத்தோடு, கட்சியினுடைய ஆலோசனையோடு, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய ஆதரவோடு மிக சிறப்பாக செய்வதற்கான முயற்சிகளில் நான் மேற்கொண்டிருக்கிறேன். இந்த அருகாமையில் இருக்கிற நம்முடைய முத்துப்பேட்டை ஆசாத் நகரில் மீன்பிடி துறைமுகம் வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். 10 கோடி ரூபாய் மதிப்பிலான அதனுடைய இந்த மீன்பிடி இறங்குத்தளம் துறைமுகம் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முத்துப்பேட்டையில் அருகாமையில் இருக்கிற முனாங்காட்டிலும் அதே போல 10 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த மீன்பிடி இறங்கு தளத்திற்கான நிதியையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான அரசாணை இன்னும் சில தினங்களில் வர இருக்கிறது. அதே போல நம்முடைய பகுதியில் நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிற நம்முடைய முத்துப்பேட்டை தாலுகா போன்ற கோரிக்கைகளை எல்லாம் என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். நான் நிச்சயமாக நீங்கள் எப்படி எனக்கு நம்பிக்கை அளித்தீர்களோ அந்த நன்றியோடு செயல்படுவேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.